யார் பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். X Y அப்படின்ட்டு நல்லா படிக்கிற ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. 100 மார்க்கு, எல்லாமே வந்து ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு. இப்போ ரெண்டு பேருமே வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து 99 கொஷின் வந்து கரெக்ட் ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. இந்த 100வது கொஷின் அட்டன் பண்ணும்போது ரெண்டு பேர்த்துக்குமே ஆன்சர் தெரியல. X என்ன நினைக்கிற அப்படின்னா, ஓகே நாம தான் 99 மார்க் எடுத்துட்டோம்ல, ஒத்தையா ரெட்டையா பிடிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டில் ஒன்று வந்து டிக் பண்ணிட்டா அப்படி. ஓகே, Y என்ன பண்ணுற அப்படின்னா, எனக்கு வந்து இதனுடைய ஆன்சர் என்னன்னு தெரியல, கான்ஃபிடென்ட்டாக என்னன்னு தெரியல, அதனால நான் இதை வந்து விட்டுறேன் அப்படின்னு அவர் வந்து விட்டுட்டாரு. ஓகே, ரிசல்ட் வந்துருச்சு. X வந்து 100 மார்க். அவர் வந்து ஒத்தையா ரெட்டையா பிடிச்சா அப்படி பார்த்தீங்களா, அதில் வந்து ஆன்சர் பண்ணதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் வந்துருச்சு. அவருக்கு வந்து 100 மார்க் வந்துருச்சு. ஒய்க்கு வந்து 99 மார்க். ஓகே, இப்போ